ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பிஸ்னஸ் பற்றி பார்க்க போகிறோம்னா மெஹந்தி. மெஹந்தியில் வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த மெஹந்தி கோனை வந்து வீட்டிலேயே தயாரித்து கொடுக்குறது ஒன்று இருக்குது. பெரும்பாலும் மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே வீட்டில் அந்த கோனை மேக் பண்ணி தான் கொண்டு வந்து போட்டு விடுவாங்க. ஒரு சிலர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு ஏதாவது பிராண்டு, இப்போ கடையில் விற்கிற நேத்ரா, சிங்கு, அப்புறம் காவேரி, இந்த மாதிரி கோன் வாங்கி போட சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டிலேயே மேக் பண்ணி அவங்க வந்து கொண்டு போய் போட்டு விடுவாங்க. அப்படி போடுறதுக்கு ஒரு கைக்கு அவங்க வந்து குறைஞ்சது ஆஃப் ஹேண்ட், ஃபுல் ஹேண்டுன்னு சொல்லிட்டு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல் ஹேண்ட் அப்படின்றப்போ தௌசண்ட் ருபிக்கு மேலேயே சார்ஜ் பண்ணுறாங்க. அவங்களுமே குறுக்கு வழிக்கு உட்காந்து போகிறனால தான் அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த மெஹந்தி இது வந்து நல்லா ஒரு பிஸ்னஸாக போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது அதுவே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வெளியில் போய் ஆளை பிடிச்சி கஸ்டமரை மெஹந்தி போட முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருந்து தாராளமே இந்த கோன், ஓகேங்களா, அந்த கோன் போடுறாங்களா, அதை வீட்டில் இருந்தே மேக் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஹென்னா பவுட்ரு, அப்புறம் ஒரு சில ஆயில்ஸ்லாம் தேவைப்படுது. அந்த டீட்டெயில் எனக்கு தெரியலை. இந்த கிளிப்புமே எங்கள் வீட்டு பக்கம் ஒரு அக்கா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து நான் வந்து இந்த கிளிப்பை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்குமே இதை பற்றி அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது. இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான அந்த கிளிப்புமே நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க வீட்டிலே அழகாக பண்ணி அதை கோன் போட்டு அந்த ரேப் பண்ணுறாங்க. எப்படி நம்ம கடையில் கோன் வாங்குகிறோமோ அதே மாதிரி அவங்க வீட்டிலேயே பண்ணுறாங்க ஓனாக. பெரும்பாலும் இந்த கோன் ஆர்டிஸ்ட் வந்து இதை பண்ணி வச்சுதே போய் போடுவாங்களாம். வேறு எந்த பிராண்டடுமே கடையில் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த அக்கா எனக்கு. ஓகே, இதை பிஸ்னஸுமே எடுத்து பண்ணுங்கள் தாராளமாக நினைக்கிறவங்க. இப்போ நிறையா வந்துருச்சு. நம்ம தெரியல அப்படின்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறையா டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you so much.